ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சேனலில் பார்க்குற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு அருமையான வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அழகிய மண்டபம் சிஎஸ்ஐ சர்ச்சிலேருந்து சரியாக அரை கிலோமீட்டர் தொலைவில் விலவூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியே இவங்க ஐந்து சென்ட், ஆறு சென்ட், பத்து சென்ட் அப்படின்னு மனையை பிரித்து கொடுக்குறாங்க. எல்லா மனைக்கு ஃப்ரண்டேஜ்லேயுமே பதிமூணு அடியில் ரோடு வசதியும் இவங்க அமைச்சிருக்கிறாங்க. நல்ல சரிசமமான நல்ல குடிநீர் வசதி கொண்ட ரொம்பவே அருமையான ஒரு வீட்டு மனையும் கூட, ரொம்பவே செழிப்பான ஒரு வீட்டு மனையும் கூட. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இவங்க இந்த மனையில் ஒரு சென்டின் விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நேரில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். நல்ல ஒரு அமைதியான ரொம்பவே பசுமையான நல்ல ஒரு சுற்றுச்சூழலோட மைய பகுதியில் அமைந்திருக்கிற இந்த மனையை நீங்கள் மிஸ் பண்ணவே செய்திடாதீங்க. நல்ல சரிசமமான நல்ல குடிநீர் வசதி கொண்ட ரொம்பவே செழிப்பான ஒரு மனையும் கூட. ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரியே மனையை இவங்க பிரித்து கொடுக்குறாங்க.